Hello, welcome to my channel. நான் உங்கள் எஸ்எல் தகடூர் தமிழச்சி. ஒவ்வொரு மனுஷனும் வெற்றி பெறணும், அதுவும் குறுகிய காலத்தில் அதிக வெற்றியை பெறணும் அப்படின்னா எது வந்து அவனுக்கு உறுதுணையாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? என்ன நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த கதையை கேளுங்க. உங்களுக்கு ஒரு சஸ்பென்ஸ் காத்திருக்கு, சரிங்களா? இப்படியெல்லாம் முன்னேறலாமா அப்படின்றதுக்கு இந்த கதை தான் ஒரு எடுத்துக்காட்டு. வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு நாட்டில் போதி சத்துருவர் அப்படின்னு ஒரு ஜோசியர் வாழ்ந்து வந்தார். அவர் வந்து அந்த நாட்டிலே ரொம்ப புகழ்பெற்ற ஜோ ஜோதிடர். அவர் ஒரு நாள் அரசரை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காட்டு வழியாக தன்னோட பயணத்தை தொடங்குறாரு. போகும் வழியில் ஒரு சுண்டெலி செத்து கிடக்கு. அதை பார்த்த உடனே எல்லாத்துமே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா எது நடந்தாலும் அதோட ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அந்த மாதிரி இந்த ஜோதிடரும் அந்த சுண்டெலி எழு இறந்து போனதுக்கான நட்சத்திர பலன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவளுக்கு ஒரு பிரமிப்பு. என்ன அப்படின்னா, இந்த சுண்டெலியை கொண்டு போய் இதை முதலாக வச்சு வியாபாரம் பண்ணால் அவர் வருங்காலத்தில் ரொம்ப பெரிய வியாபாரியாகவும் மனதுக்கு பிடித்த ரொம்ப அருமையான மனைவியும் அமைவாங்க. இந்த அதிர்ஷ்டம் யாருக்கு கொடுத்து வச்சிருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுண்டலியை கடந்து போகிறாரு. இதை மரத்துக்கு நடுவில் உட்கார்ந்து ஓய்வெடுத்து கொண்டிருந்த ஒரு ஏழை மனிதன் அதை கேட்குறாரு. அவர் பேர் மதியழகன். இதை கேட்ட உடனே அவன் என்ன அது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோடு வந்து பார்க்குறான். அந்த இறந்து போன சுண்டலியை பார்த்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் உடல் அருவருக்காம அதை அழகாக கையில் எடுத்துகிட்டு போய் இதை வச்சு எப்படி நம்ம தொழிலை தொடங்குறது, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது அந்த நாட்டில் பூனையை வளர்க்குற ஒரு ஆள் இருக்கார். சரி, இதை எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா அவர் பூனைகளுக்கு ஏதாவது உணவாக எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு எதாவது பணம் தருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனையை வளர்க்குறக்கிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுக்குறான். அவரும் சரி பூனைக்கு ஏதாவது உணவாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எலியை வாங்கிக்கிட்டு ஒரு அவன்கிட்ட ஒரு காசு கொடுத்து அந்த எலியை வாங்கிக்கிறாரு. சரி, அந்த ஒரு காசை வச்சு அவன் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது அந்த ஒரு காசுக்கு கொஞ்சம் சர்க்கரையும் ஒரு பானை நிறைய தண்ணியையும் எடுத்துக்கிட்டு அந்த ஊருக்குள்ள ஒரு காட்டு பகுதியோட நிறைவு பகுதியில் போய் நிற்கிறாரு. ஏன் அப்படின்னா, அந்த காட்டுக்கு வேலை செய்ய போகிற எல்லாருமே செஞ்சுட்டு திரும்பி வரும்போது ரொம்ப களைப்பாக வராங்க. அப்போ களைப்பாக வர எல்லாருக்குமே கொஞ்சம் கொஞ்சம் சக் சர்க்கரையை கொடுத்து ஒரு குவளை தண்ணியும் கொடுக்குறாரு. அவ்வளோ உழைச்சிட்டு வந்தவங்களுக்கு ஒரு கொஞ்சோண்டு சர்க்கரையும் ஒரு குவளை தண்ணியும் எவ்வளோ அமிர்தமாக இருக்கும் இல்லைங்களா? உழைச்ச எல்லாருக்குமே அது புரியும். அதை வாங்கி குடித்த உடனே அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பூ பறிக்க போயிட்டு வந்திருப்பாங்க. அதனால் எல்லாரும் ஒவ்வொரு பிடி பூ அள்ளி அவர் அந்த தண்ணீர் கொடுத்ததுக்காக திருப்பி உதவியாக கொடுத்துட்டு எல்லாரும் போகிறாங்க. தண்ணியும் காலியாகுது, சர்க்கரையும் காலியாகுது, ஒரு கூடை நிறைய பூக்கள் மட்டும் சேருது. அன்னைக்கு சாயந்தரம் அந்த பூக்களை எடுத்துக்கிட்டு சந்தைக்கு போகிறாரு. ஒரு மொத்த விலைக்கடைக்காரங்கிட்ட அந்த பூக்களை கொடுத்து கொஞ்சம் பணமும் வாங்கிக்கிறான். அந்த பணத்தை வாங்கி திரும்பவும் சர்க்கரையும் தண்ணீரும் எடுத்துக்கிட்டு அதே மாதிரி அதே இடத்துக்கு அடுத்த நாளும் போகிறான். அதே மாதிரி எல்லாருக்கும் வரவங்களுக்கும் கொடுக்குறான். ஆனால் இந்த முறை அவனுக்கு சில பூச்செடிகளையும் கொடுக்குறாங்க. அந்த பூச்செடிகளெல்லாம் வாங்கி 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 சேகரித்து அதே மாதிரி அன்னைக்கு சாயந்தரம் அவர் அந்த சந்தைக்கு போகிறாரு. சந்தை வித் கிட்ட போய் விற்றதில் அந்த பூச்செடிகளை வாங்கிக்கிட்டு மொத்தமாக அவருக்கு எட்டு வெள்ளி நாணயங்களை கொடுக்குறாங்க. அந்த எட்டு வெள்ளி நாணயங்களை வாங்கிக்கிட்டு மறுபடியும் அதே தொழிலை தொடங்காமல் சரி வேறு எதையாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த எட்டு வெள்ளி நாணயங்கள் மட்டும் நம்மளுக்கு போதாது, நம்ம வேறு எதையாவது செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நாள் இரவு பெரும் புயல். அந்த பெரும் புயல் அடித்ததில் அந்த நாட்டு அரசரோட நந்தவனத்தில் இருந்த எல்லா செடி கொடி மரங்கள் எல்லாமே நாசமாகி சேதமடையுது. அந்த நந்தவனத்தோட காவல்காரர் அதை பார்த்த உடனே இதை எப்படிடா க்ளீன் பண்ணுறது, எப்படி என்ன பண்ணுறதுனே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மண்டையை குழம்பிக்கிட்டு நிற்கிறான். அப்போ மதியழகன் போகிறான். போய் அவன்கிட்ட, நான் வந்து இது எல்லாத்தையுமே சுத்தமாக உங்களுக்கு சுத்தம் செஞ்சு தரேன், அதுக்காக நீங்கள் எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். என்ன உதவி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த காவலர் கேட்குறாரு. நான் இது எல்லாத்தையுமே சுத்தம் செஞ்சதுக்கப்புறம் இங்கே கீழே கிடக்கிற எல்லா மரச்செடிகளையும் வந்து எனக்கே கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இது ரொம்ப நல்ல யோசனையாக இருக்கே, இந்த குப்பைகளையும் க்ளீன் எப்படின்னா சுத்தம் பண்ண மாதிரியாச்சு, இடத்தையும் சுத்தம் பண்ண மாதிரியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறான். தனி ஒருவனாக இருந்து அங்கிருந்த எல்லா குப்பைகளையும் ஒரே நாளில் சுத்தமாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்றான். அதை பார்த்த உடனே காவலருக்கு ஒரே ஆச்சரியம், ஒரே நாள்ல ஒருவனால் இவ்வளோ வேலை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சுத்தம் செஞ்ச உடனே அங்கே கீழே விழுந்து கிடந்த எல்லா மரங்களையும் நல்ல விறகு கட்டைகளை மாற்றியிருக்கான் இந்த மதியழகன். அப்போ அந்த அரண்மனைக்கு அரசரை பார்க்க வந்த ஒரு குயவன் வந்து இந்த மரக்கட்டைகளை எல்லாம் பார்க்குறான். பார்த்துட்டு இந்த மரக்கட்டைகளெல்லாம் எனக்கு தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். சரி, உங்களுக்காக தரேன், எந்த பேச்சும் கிடையாது, ஒரே விலையாக பதினாறு வெள்ளி நாணயங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவரும் சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு பதினாறு வெள்ளி நாணயங்களை அவங்ககிட்ட கொடுத்துட்டு அந்த கட்டைகள் எல்லாம் எடுத்துக்கிட்டு போகிறான். இப்போ அவங்ககிட்ட மொத்தமாக எவ்வளோ நாணயங்கள் இருக்குது? பூ செடிகளை விற்றதில் எட்டு நாணயங்கள், இப்போ இந்த மரக்கட்டைகளை விற்றதில் பதினாறு நாணயங்கள், மொத்தம் இருபத்தி நாலு நாணயங்கள் வந்து அவங்கிட்ட இருக்குது. மறுபடியும் கொஞ்சம் சர்க்கரையும், சாரி அந்த குயவன் வந்து அந்த வெள்ளி நாணயங்களோட நான்கு பானைகளையும் எட்டு குவளைகளையும் அவனுக்கு பரிசாக கொடுத்துருப்பாரு. அதில் திரும்பவும் அவன் போய் கொஞ்சம் சர்க்கரையும் அவர் கொடுத்த த இதில் ச பானைகளில் வந்து தண்ணியும் குவளைகளும் எடுத்துக்கிட்டு இந்த முறை அந்த அரண்மனை வாயில் காவலர் வயல்வெளிக்கு போகும் இடத்துல போய் உட்காந்துக்கிறான். அந்த வயல் வேலைகளெல்லாம் முடிச்சுக்கிட்டு வரும் எல்லா தொழிலாளர்களுக்கும் சர்க்கரையும் கொஞ்சம் ஒரு குவளை தண்ணியும் கொடுக்குறான். எல்லாரும் குடிக்கிறாங்க. குடிச்சு முடிச்சுட்டு, உன்கிட்ட நாங்கள் குடித்த தண்ணிக்கு வந்து கொடுக்க எந்த பணமோ இல்லை பொருளோ இல்லை, உனக்கு என்ன உதவி வேணும்னு கேளு, நாங்கள் அதை செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கேட்குறாங்க. அதுக்கு வந்து எனக்கு எப்போ தேவையோ நான் அப்போ கேட்குறேன், அது வரைக்கும் எனக்கு உதவி செய்யணும்னு நினச்சவங்களுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவன் கிளம்பி போயிடுறான். இந்த மாதிரி அந்த தண்ணியையும் சர்க்கரையும் கொடுத்த அந்த நேரத்தில் அவனுக்கு ஒரு வியாபாரியும் ஒரு கடல் கலந்து வியாபாரம் செய்யும் ஒரு வியாபாரியும் வந்து அவனுக்கு நண்பர்களாக மாறுறாங்க. அப்போ அவங்க மூலமாக ஒரு செய்தி தே அவனுக்கு கிடைக்கிது. என்ன அப்படின்னா, கடல் கடந்து குதிரைகளை விற்கும் வியாபாரி ஒருத்தர் இந்த நாட்டுக்கு வரப்போகிறதா சொல்லி ஒரு செய்தி வருது. உடனே இவனுக்கு ஒரு யோசனை வருது. என்ன அப்படின்னா, இந்த நேற்று வந்து சர்க்கரையும் தண்ணியும் வாங்கி குடித்தாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே வந்து களைகளை பறித்து விற்கிறவங்க. இந்த மாடுகளுக்கும் ஆடுகளுக்கும் குதிரைக்கும் வந்து இந்த புல்கட்டுகள் எல்லாம் விற்கிறவங்க. எல்லாருக்கிட்டேயும் போய் எனக்கு நீங்கள் எல்லாருமே ஒவ்வொரு கட்டு புல் தரணும், அது மட்டும் கிடையாது, நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் யாருமே இந்த புற்கற்களை வந்து விற்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறான். உடனே அங்கே இருந்த எல்லாருமே அவனுக்கு ஏற்கனவே ஒரு வாக்கு கொடுத்துருந்ததுனால சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு அதே மாதிரி அடுத்த நாள் காலையில் ஐநூறு குதிரைகளோட ஒரு வியாபாரி வந்து இறங்குறாரு. இறங்கும் போது பல இடங்கள்ல விசாரிக்கிறாரு. ஆனால் எந்த இடத்துலையுமே புற்கட்டுகள் வந்து விற்கிறதே கிடையாது. அப்போ ஐநூறு புல்கட்டுகளோட மதியழகன் அங்கே உட்காந்துட்டு இருப்பான். வேற வழி இல்லாமல் அந்த வியாபாரி வந்து அவன்கிட்டயே புற்கட்டுகளை வந்து பணம் கொடுத்து வாங்கிக்கிறான். அதுக்கப்புறம் நீங்கள்லாம் புற்கட்டுகளை விற்கலாம்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு தனக்கு கிடைத்த பணத்தோடு அங்கேருந்து நகர்ந்து போயிடுறான். இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விஷயங்களும் தனக்கு வரும்போது தனக்கு சாதகமாக பயன்படுத்தி அந்த இடத்துல தனக்கு தேவையானதை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான் மதியழகன். இந்த மாதிரி ஒரு சில வாரங்கள் போகுது. அப்போ ஒரு பெரிய வியாபாரி பெரிய கப்பலில் நிறைய மல்லிகை பொருட்கள் சரக்கு வந்து இறங்குறதா வந்து ஒரு செய்தி வந்து மதியழகனுக்கு கிடைக்குது. அப்போ தான் அவனோட மதி அதிக அளவாகவே யோசிக்க ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னா, இந்த சரக்குகளை எப்படியாவது தனக்கு சாதகமாக மாற்றிக்கணுமேன்னு சொல்லிட்டு யோசித்த ஒரு நாள் ஒரு குதிரை வண்டியை வாடகைக்கு எடுத்துக்கிட்டு ரொம்ப பெரிய பணக்காரன் போல் தன்னை அலங்கரிச்சுக்கிட்டு அந்த துறைமுகத்துக்கு போகிறான். அவன் கேள்விப்பட்ட மாதிரியே அந்த சரக்கு கப்பல் வந்து அந்த கடலோரமாக வந்து நங்கூரம் போடுது. அதை பார்த்த உடனே இவரும் அவசர அவசரமாக அந்த குதிரை வண்டியில் போய் இறங்குறான். அப்போ அங்கேருந்த எல்லாருமே இவனோட ஆடம்பரத்தையும் வந்து இறங்கின குதிரை வண்டியும் பார்த்துட்டு இவன் ரொம்ப பெரிய பணக்காரன் போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவனுக்கு ரொம்ப மரியாதை கொடுத்து அழைக்கிறாங்க. இவன் உடனடியே நேரடியாக போய் அந்த கப்பல் தலைவனை பார்க்குறான். பார்த்து ஒரு அடையாள மோதிரத்தை கொடுத்து இதில் இருக்கிற எல்லா சரக்குகளையுமே வந்து நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்புதலையும் போடுறான். போட்டுட்டு அங்கிருந்து பக்கத்தில் ஒரு கூடாரம் அமைச்சு உள்ளே போய் உட்காந்துக்கிறான். அப்போ அந்த கடல் தலைவன்கிட்ட சாரி கப்பல் தலைவன்கிட்ட சொல்லியிருப்பான், இந்த சரக்குகளெல்லாம் வாங்க நிறைய பேர் வருவாங்க, வர எல்லாருமே அந்த கூடாரத்தில் தான் நான் இருப்பேன், எல்லார்கிட்டையும் என்னை பார்க்க வர எல்லாருமே வெளியில் இருக்கிற அந்த மூன்று நபர்களை சந்திச்சுட்டு தான் வரணும் அப்படின்னு நீங்கள் சொல்லி அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூடாரத்தில் போய் உட்காந்துக்கிறான். அந்த மதியழகன் வந்து தனக்கு தெரிஞ்ச மூன்று நபர்களை வந்து வெளியில் நிறுத்தியிருப்பான். அதே மாதிரி அவன் அவன் வந்து திட்டமிட்ட மாதிரியே அந்த சரக்குகளை வாங்குறதுக்கு பலாயிரக்கணக்கான செல்வந்தர்கள் அந்த துறைமுகத்துக்கு வருவாங்க. வந்து எல்லாரும் போய் கேட்கும்போது எல்லாருக்கும் ஒரே மாதிரியான பதிலே சொல்லி அனுப்புகிறாரு அந்த கப்பல் தலைவன்.
எல்லா சரக்குகளையும் ஒருத்தர் வாங்கிக்கிட்டாரு, அவர்கிட்ட தான் நீங்கள் தேவையான சரக்குகளை நீங்கள் போய் வாங்கிக்கணும், அதுக்கு முன்னாடி இந்த மூன்று நபர்களை சந்திச்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையுமே அனுப்பி வைக்கிறாரு. எல்லாரும் வராங்க. வந்து அதே மாதிரி மூன்று நபர்களையும் சந்திச்சுட்டு தான் போகணும் அப்படின்றதுனால எல்லாருக்குமே தலா நூறு வெள்ளிக்காசுகளை வந்து சன்மானமாக அவங்களுக்கு கொடுத்துட்டு உள்ளே போய் அந்த மதியழகன் கிட்ட தனக்கு தேவையான சரக்குகளை வாங்கிக்கிட்டு போகிறாங்க. இந்த மாதிரி எல்லாரும் வந்து சந்திக்கும் போது கொடுத்த வெள்ளி நாணயங்கள் வந்து ஒரே நாளில் ஒரு லட்சம் வெள்ளி காயின வெள்ளி நாணயங்களை அவர் சம்பாதிச்சிருப்பார். அவருக்கு ஒரே சந்தோஷம், என்னடா எந்த வேற முதலீடும் இல்லாமல் நம்ம ஆரம்பித்த தொழில் இந்த அளவுக்கு நம்ம செல்வந்தர் ஆயிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறான். அப்போ இவ்வளோ சொத்துக்களும் இவ்வளோ செல்வந்தும் நம்மளுக்கு வந்து சேர்றதுக்கு காரணமாக இருந்த அந்த ஜோதிடரை போய் நம்ம பார்க்கணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வருது. சரின்னு சொல்லிட்டு தங்கிட்ட இருக்கிற வெள்ளி நாணயங்களில் நூறு வெள்ளி நாணயங்களை எடுத்துக்கிட்டு அந்த போதி தத்துவர் அப்படின்ற வீட்டுக்கு போகிறாரு. போய் கதவை தட்டுறாரு. கதவு திறக்கப்படுது. உள்ளே இருந்த அந்த ஜோதிடர் வந்து பார்க்கும்போது தனக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய செல்வந்தர் வந்து நிற்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு ஒரே ஆச்சரியம். உடனடியாக அவர் உள்ளே அழைச்சி உபசரிக்கிறாரு. அப்போ நீங்கள் யார், எதற்காக என்னை பார்க்க வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ நான் எதுவுமே இல்லாமல் ஒரு ஏழையாக இருந்த என்ன எவ்வளோ பெரிய செல்வந்தராக ஆக்கியிருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன காரணமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே ஜோதிடர் வந்து வேற என்ன இருக்க போகுது, உங்களோட கடுமையான உழைப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இல்லை அப்படின்றாரு. அப்புறம் நீங்கள் தான் அப்படின்னு. நானா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஒரு நாள் அந்த காட்டு வழி பாதையில் நீங்கள் நடந்து போகும்போது அந்த சுண்டலியை பார்த்து நீங்கள் சொல்லிட்டு போனீங்கள்ல, அதை நான் கேட்டேன். அதை வ அதை சுண்டலியை முதலீடாக வச்சு தான் என் தொழிலை தொடங்கினேன். இப்போ நான் இவ்வளோ பெரிய செல்வந்தர் ஆகிறதுக்கு காரணம் நீங்கள் மட்டும்தான். அதுவும் அது குறுகிய நாளில் நான்கே மாதத்தில் இவ்வளோ பெரிய செல்வந்தரானதற்கு காரணமாக இருந்த உங்களை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டதேன், அதனால தான் நான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கதையை சொல்லி முடிக்கிறாரு. அதை கேட்டவுடனே ஜோதிடரோட ஆச்சரியம் வந்து உச்சிக்கே போயிடுது. நம்ம யதார்த்தமாக சொல்லிட்டு போன ஒரு விஷயம் யாருக்கோ யாருக்கடா இந்த அதிர்ஷ்டம் அடிக்க போகுதுன்னு நினச்சேன், அந்த அதிர்ஷ்டசாலி நீங்கள் தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் திகைத்தே போய் நிற்கிறாரு. இதெல்லாம் கேட்ட ஜோதிடர் வந்து இவ்வளோ அறிவான இவ்வளோ தெளிவான மதிநுட்பத்தோடு செயல்படுற ஒரு ஆளை நம்ம விட்டுடக்கூடாது. இவரை விட அருமையான ஒரு ஆண்மகனை நம்ம தேடி கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் தன்னோட பருவ மங்கையான தன்னோட மகளை அவருக்கு மணம் முடிச்சு கொடுத்து தன்னோட மருமகனாகவும் ஆக்கிக்கிறாரு அந்த ஜோதிடர். அவர் நினச்சிருந்தா அந்த சுண்டெலி தானே போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தால் ஒரு வாழ்க்கை எப்போவே முடிஞ்சு போயிருக்கும். அவர் சொன்ன ஒரே ஒன்று, கிடைச்ச வெறும் செத்த சுண்டெலியாக இருந்தாலும் அது எப்படி பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தினா அது எந்த மாதிரி யாருக்கு யு உதவியாக இருக்கும், எந்த ஒரு பொ பொருளும் எந்த ஒரு விஷயமும் யாராவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக முக்கியத்துவம் வாய்ந்ததாக தான் இருக்கும். அதை மட்டும் இந்த கதையில் நல்லாவே புரிஞ்சுக்கலாம், சரிங்களா? நம்மளுக்கு அது யூஸே இல்லாத ஒரு பொருளாக இருந்தாலும் யாரோ ஒருத்தருக்கு முக்கியமான பொருளாக இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி அவர் அந்த இடத்துல யாருக்கோ உதவியாக இருக்கும் அப்படின்னு தன்னோட மதியால் யோசிச்சார் அந்த மதியழகன். ஒருத்தர் வெற்றி பெறணும் அப்படின்னா சரியான நேரங்களில் சரியான நபர்களோட உந்து இருந்தால் எதுவுமே இல்லாதவர்கள் கூட செல்வந்தராக, அதுவும் குறுகிய காலத்தில் செல்வந்தராக மாற முடியும் அப்படின்றது இந்த கதையில் நல்லாவே புரியும் இல்லைங்களா? நம்ம ஒருத்தர் ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா சரியான திட்டமிடலும் சரியான நேர கணிப்பும் இல்லாமல் இருந்தால் நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் அதில் முன்னேறவே முடியாது. இடத்திற்கு ஏற்ற மாதிரி உங்கள் மதிநுட்பத்தையும் கிடைக்கும் சந்தர்ப்பத்தை சரியான முறையிலும் பயன்படுத்துனீங்க அப்படின்னா இந்த மதியழகன் மாதிரி குறுகிய காலத்திலே நீங்கள் செல்வந்தராக மாறலாம். மதியழகனோட ரகசியம் என்ன? அந்த சுண்டெலியின் முதலீடு மட்டுமே இல்லைங்களா? சுண்டெலி தானே அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எதுவுமே பண்ண முடியாது. சுண்டெலியா அப்படின்னு நினச்சிங்கன்னா மதியழகன் போல் நீங்களும் மதியோடு பிழைக்கலாம். யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கும் புரியும். நன்றி, வணக்கம்.